வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் பழனிசாமி பாக்யாவுக்கு கை கொடுக்குறாரு. நீங்கள் வந்துட்டு இந்த ப்ரோக்ராமை சிறப்பிச்சு கொடுத்துட்டீங்க, பிறந்த நாளை சந்தோஷமாக கொண்டாட வச்சுட்டீங்க, சாப்பாடு சூப்பராக இருந்ததுன்ட்டு ஒரு நன்றி சொல்லிட்டு கை கொடுக்குறாரு. இதை லோபிக்காவும் செல்வியும் பார்த்து இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு அவ்வளோ நல்லா இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க எல்லாருமே வந்துட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது பாக்யா குடும்பத்தில் இருக்கிறவங்க அவங்க அக்கா பையன் எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க பழனிசாமிக்கு, நீங்கள் எப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க, எவ்வளோ வயசாகுது என்ன கல்யாணம் பண்ணிக்கலான்னு கேட்கும்போது, எனக்கு எதுக்குப்பா கல்யாணம் இதுக்கு மேலே சொல்லும்போது அதுக்காக அப்படியே இருந்துட முடியுமான்ட்டு இவர் ஆளாளுக்கு மாற்றி மாற்றி செல்வி லோபிக்கு எல்லாருமே சேர்ந்து கேள்வி கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, என்னோடய மனசுக்கு பிடிச்ச பொண்ணா நான் மனசில் நினைக்கிறத வெளிப்படையாக அவங்களும் எனக்கு நான் கேட்குறதுக்கு முன்னால் செய்யணும், அந்த மாதிரி ஒரு பொண்ணாக இருந்தாக்கா நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்ட்டு சொல்லும்போது அந்த நேரத்தில் பாக்யா உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்டு இந்தாங்கன்ட்டு எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அந்த நேரத்தில் இவருக்கு நினச்சி பார்க்குறாரு, இவருக்கு மனசில் இருக்கிற எண்ணங்கள்லாம் வெளியில் வருது. அவங்க கொடுத்துட்டு போயிடுறாங்க. சொல்லுங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி பொண்ணு வந்துட்டு இவங்க ஒன்று ஒன்றா கேள்வி கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, எங்கள் அம்மாவை அவங்களோட அம்மாவை மாதிரி பார்த்துக்கணும், ரொம்ப நல்லபடியாக பார்த்து வச்சுக்கணுன்ட்டு. அந்த நேரத்தில் பாக்யா பழனிச்சோட அம்மாவை கூட்டிகிட்டு வந்துட்டு உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அக்கா தங்கச்சிங்களும் அவங்களோட அக்கா தங்கச்சி மாதிரி எல்லாத்தையுமே வேற்றுமை பார்க்காம ஒத்துமையாக இருந்து பார்த்து எங்கள் குடும்பத்துக்கு பார்த்து எல்லாமே சந்தோஷமாக இருந்து பார்த்துக்கிற பொண்ணாக, எல்லாத்துக்குமே ஒத்து போகிற பொண்ணாக இருந்தாக்கா நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்ற மாதிரி ஒன்று ஒன்றா நினச்சி நினச்சி சொல்லிகிட்டு இருக்கும்போது அவங்க அங்கே அதே மாதிரி நடந்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தது இவருக்கு அப்படியே மனசு மாறி போகுது. பாக்கியா எங்கெங்கே போகிறாங்களோ அந்த பக்கம்லாம் இவர் வராரு. பாக்கியாவுக்கு பழனிச்சோட அம்மா, இந்தம்மா நீ சமையல் பண்ணதுக்கான பணம்னு கொடுக்கும்போது, என்ன நீங்கள் வேறு ஆளாத்த நினைக்கிறீங்களா, அவர் என்னோடய ஃப்ரெண்டு, எனக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்காரு, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்ட்டு அவங்க பணம் வாங்க மாட்டுறாங்க. எல்லோரும் கிளம்புறாங்க வீட்டுக்கு, நீங்கள் எப்போ திரும்ப வரீங்கன்னுட்டு பழனிச்சாமியோட அக்கா பையன் கேட்குறான், உங்கள் மாமாவுக்கு எப்போ கல்யாணம் நடக்குதோ அப்போ இதே மாதிரி நாங்கள் எல்லாருமே வந்து கல்யாணத்தை நடத்தலான்ட்டு எல்லாருமே கிளம்பிடுறாங்க. பழனிசாமி தனியாக நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அவங்க அம்மாவும் அக்கா வந்து கேட்குறாங்க, என்னடா தனியாக சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்ட்டு கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃபங்க்ஷன் ரொம்ப சந்தோஷமாக நடந்தது இல்லையான்ட்டு. ஆமாம், ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்களாம் நல்லா சிறப்பிச்சு கொடுத்துட்டாங்கன்ட்டு சொல்லும்போது, அப்போ யாராவது குறிப்பிட்டு சொல்கிறியா பொதுவாக சொல்கிறேன்ட்டு? பொதுவாக தான் சொல்கிறேன்ட்டு தெரியும்டா, நீ என்னென்ன மனசில் நினச்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்ட்டு எங்களுக்கும் தெரியும்ட்டு இவங்க கிண்டல் பண்ணுறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாதுன்ட்டு தெரியும்டா, உனக்கு பாக்யா பிடிச்சி போயிருக்குது தானே சொல்லுடா, அவங்க மாமியார் மாமனார் கூட நல்லவங்களா தான் இருக்காங்க, சொன்னாக்கா நாம போயிட்டு அவங்ககிட்ட பொண்ணு கேட்கலான்ட்டு. ஐயோ அப்படியெல்லாம் கிடையாது, நீங்கள் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் நான் நினச்சதே இல்லை, அவங்க என்னோடய ஃப்ரெண்டு, இதெல்லாம் நீங்கள் வேறு யார்கிட்ட சொல்லி வெளியே வச்சுட்டு பிரச்சனை பண்ணி வச்சிடாதீங்கன்ட்டு அவர் சொல்லிட்டு போகிறாரு. இவன் மனசில் வச்சுக்கிட்டு எதுவுமே சொல்லாமல் வேணும்னு நம்மளை எப்படி ஏமாத்துறான் பாருன்ட்டு இவங்க சிரிக்கிறாங்க. பாக்கியா வீட்டுக்கு வந்துட்டு அவங்க மாமியார்கிட்ட சொல்கிறாங்க, பழனிசாமிக்கு அவங்க அம்மா கல்யாணம் பண்ணி வேணும் ஆசைப்பட்டாங்க, இவர் தான் லேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நான் கூட அவங்கக்கிட்ட வாக்கு கொடுத்துருக்க ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து அவங்கள கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு பொண்ணு எதுவும் அமைய மாட்டேங்குது, உங்கள் பக்கம் ஏதாவது இருந்தால் பாருங்க அத்தைன்னு சொல்கிறாங்க. என் பக்கம் எனக்கு எதுவுமே இல்லையாமான்ட்டு சொல்லும்போது, சரி மாமா கிட்டையாவது சொல்லி ஏற்பாடு பண்ணி ஒரு நல்ல பொண்ணை பார்த்து பழனிசாமி கல்யாணம் பண்ணி வச்சணும்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் எங்கம்மா அவங்க ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப பேர் வரலையா, அவங்க அக்கா தங்கச்சிங்களாம் ரொம்ப பேர் இருக்காங்க சொன்னாங்க, 2 பேர் தானே வந்திருக்காங்க சொல்லும் போது என்னன்னு தெரியல, அவருக்கு பிடிக்கலன்ட்டு. ஆனால் அவங்க அம்மாவுக்காக தான் அவர் பிறந்த நாளை பெருசாக கொண்டாடணுன்ட்டு அவங்க அம்மா சொன்னதுக்காக தான் இவர் ஒத்துக்கிட்டாருன்ட்டு செஞ்சாங்கன்ட்டு இவங்க பழனிசாமிக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்ட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.